கணீர் குரலால் தனித்துவம் கொண்ட பாடல்களால் லட்சக்கணக்கான ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த Manna டேவின் உடல் மருத்துவமனையில் இருந்து உரிய மரியாதையின்றி எடுத்துச் செல்லப்பட்ட விதம் பலரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. சவப்பெட்டி கூட இல்லாமல் தூரிய மழைத்துளிகளில் நனைந்தும் வெயில் பட்டும் திரை உலகை கலக்கிய பிரபல பின்னணி பாடகரின் சடலம் எடுத்துச் செல்லப்பட்டது. மனதை பதைத்த சிலர் போர்வையை தூக்கி பிடித்து எடுத்துச் சென்றனர். வாழும்போது வாயார வானுயர புகழ்வதும் இறந்த பின் கண்டுகொள்ளாமல் விடுவதும் எந்த வகையில் நியாயம் என கேள்வி எழுப்புகின்றனர் Manna டேவின் அன்பு ரசிகர்கள். சாகா வரம் பெற்ற பாடல்களை கலை உலகிற்கு அளித்த Manna டேவின் உடலுக்கு கிடைத்த மரியாதையை நீங்களும் பாருங்கள்.